Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து இட்லி தோசைக்கு ஒரு அருமையான சைட் டிஷ் பார்க்க போகிறீங்க. karapodi ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. எமர்ஜென்சிக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இட்லி தோசைக்கு காரசாரமாக தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு Subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா பூண்டு சேர்த்திக்கிறேன். 5 கட்டி பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்திக்கிறேன். பூண்டை வந்து அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயே விட வேண்டாம், கொஞ்சம் கூட எண்ணெயே தேவையில்லை. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். பூண்டு நல்லா வதங்கி வரணும். பூண்டு வதங்கும் போது அதில் லேசாக ஒட்டிகிட்டு இருக்கிற இன்னர் லேயர் தோல் வந்துட்டு உறிஞ்சி வரும். அதை அப்படியே ஊதி விட்டு வெளியில் எடுத்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு பூண்டை நல்லா வதக்கணும். பூண்டு நல்லா வதக்குனா தான் பச்சை வாசனை போகும். இல்லைன்னா நம்மளோட காரப்பொடியில் பூண்டோட பச்சை வாசனை இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா பூண்டை வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வாடி வர அளவுக்கு வதக்கி விடணும். இப்போ இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவும் கருகக்கூடாது, இது மாதிரி நல்லா வாடி வந்துடணும். அடுத்ததாக நம்ம மிளகா சேர்த்திக்கலாம். நான் ஒரு 25 மிளகா எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கிக்கலாம். ஒரு கட்டி பூண்டுக்கு 5 மிளகாங்கிற கணக்கில் நான் எடுத்திருக்கேன். எனக்கு கரெக்டாக இருந்தது. மிளகாயோட காரத்தை பொறுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கங்க. மிளகா ஜஸ்ட்டு சூடு ஏறினா போதும், அப்படியே உப்பி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது எலுமிச்சை சைஸ்க்கு புளி எடுத்திருக்கேன், அதை பிச்சு போட்டு சேர்த்திக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். புளி அலசாமல் சேர்த்துங்க. அதில் இருக்கிற காம்பு அல்லது பொட்டெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்திக்கங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு புளியும் உப்பையும் வறுத்துக்கலாம். அப்போ தான் இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போயிடும். நம்ம karapodi ஒரு மாதம் அளவுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா புளி உப்பில் இருக்கிற ஈரப்பதம் சீக்கிரம் கெட்டு போக வைக்கும். அதனால் வறுத்துட்டு சேர்த்திக்கிறது பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு மிளகாயும் உப்பு புளியை வந்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்ததை இது கூட பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு சேர்த்திட்டு ஒரு 2 தடவை சுற்றினா போதும். பூண்டு ரொம்ப அரைப்படக்கூடாது. பூண்டு ரொம்ப அரைப்பட்டால் ஒரு மாதிரி சட்னி மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், பூண்டும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். சிலர் ரொம்ப நைஸாக அரைச்சிக்குவாங்க, சிலர் வந்து கொரகொரப்பாக அரைப்பாங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் கொரகொரன்னு இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா நல்லெண்ணெயை காய்ச்சின நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். காய்ச்சின நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சாப்பிடும்போதும் கொஞ்சமாக சூடாக நல்லெண்ணெய் சேர்த்தி சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட karapodi ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கு இது அருமையான சைட் டிஷ். இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னி விட்டுட்டு இந்த காரப்பொடியை கொஞ்சம் விட்டு அதில் நல்லெண்ணெய் விட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தஞ்சாவூர் திருச்சி சைடில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.